திருமணம் நடக்கும் வயது. ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் இடத்தை வைத்து எந்த வயதில் திருமணம் நடக்கும் என்பதை கணிக்க முடியும். சுக்கிரன் ஒன்று, ஐந்து, ஒன்பதில் இருந்து சுக்கிரனுக்கு திரிகோண இடங்கள் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் இருபத்தோரு, இருபத்தஞ்சு, இருபத்தொன்பது வயதில் திருமணம் நடக்கும். சுக்கிரன் லக்னத்தில் இருந்து இரண்டு, ஆறு, பத்து ஆகிய இடங்களில் பலமுடன் இருந்தால் இருபத்தி ரெண்டு, இருபத்தாறு, முப்பது வயதில் திருமணம் நடக்கும். சுக்கிரன் லக்னத்தில் இருந்து மூணு, ஏழு, பதினொன்று ஆகிய இடங்களில் இருந்தால் இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, முப்பத்தோரு வயதில் திருமணம் நடக்கும். சுக்கிரன் லக்னத்தில் இருந்து நான்கு, எட்டு, பன்னெண்டு ஆகிய இடங்களில் பலமுடன் இருந்தால் இருபத்தி நான்கு, இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டு வயதில் திருமணம் நடக்கும். சுக்கிரன் கிரக யுத்தம், அஸ்தமனம், நீச்சம், வக்ரம் மற்றும் சனி தொடர்பில் இருந்தால் முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேல்தான் திருமணம் நடக்கும். சுக்கிரனுக்கு திரிகோண இடங்கள் ஒன்று, ஐந்து, ஒன்பது திதி சூனியம், பாதகம் தொடர்பு இருந்தால் திருமணத்தில் தடை தாமதமாக இருக்கும்.